வணக்கம், karavala meenavan மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஹார்பருக்கு தான் வந்திருக்கோம். படகு ஃபுல்லாக எல்லாம் காலையிலேயே போயிடுச்சு இழுவமடிக்கு. இப்போ வந்து மீன் ஏறி எல்லா படகும் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், போட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நான் பாருங்கள், போட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இப்போ என்ன மீன் இறக்குவான்னு நம்ம பார்ப்போம்.
பாருங்கள் நண்பர்களே, போட்டு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். மீன் ஏறி ஒரு போட்டில் போட்டு வந்துருக்கு படகு. பாருங்கள், இது வந்து காலையில் அதிகாலை போனது. போனோடனே வெளுப்பாடுலேயே வந்து மீனவர்களுக்கு வந்து நல்ல சாலை மீன் ஏறிச்சுன்னு நினைக்கிறேன். அதனால சாலை தான் இந்த வருஷம் நல்லா இறக்கமாக இருக்கான் சாலை. அதனால் போய் வெளுப்பாடு வச்சோடனே சாலை மீன் ஏறிடுச்சு, போட்டு வந்துருச்சு. வியாபாரி மாதிரி ஃபுல்லாக நிற்கிறாங்க, அண்ணன் மாதிரி ஃபுல்லாக மீன் எடுக்கிறதுக்கு. இது வந்து மறுகாலையில் வந்துச்சுன்னா வந்து மீன் ஃபுல்லாக ஒரு மாதிரி செவந்துடும். அதனால வந்து அப்பயே மீனை கொடுத்துட்டு போனால் நம்மளுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும். அதனால வந்து நம்ம ஊர் ஹார்பரில் வந்து படகை அணைச்சி இப்போ மீன்களை ஃபுல்லாக இப்போ ஏற்றுவாங்க. வந்தது ஃபுல்லாக வெறும் சாலை மீன் தான் நண்பர்களே. பாருங்கள், சரியான சாலை தான் வெறும். இந்த இங்கிட்டு வந்து இந்த இங்கிட்டு குமிச்சிருக்க ஃபுல்லாக வெறும் சங்காயம், இங்கிட்டு ஃபுல்லாக பாக்ஸில் உள்ள ஃபுல்லாக வெறும் பச்சை மீன் தான். பச்சை அப்படியே துடிக்க துடிக்க உள்ள சாலை. இப்போ இந்த சாலையை கொடுத்துட்டு தான் இப்போ மறுகடலுக்கு இப்போ போகணும். அண்ணா மாருங்க இப்போ பாருங்கள், இப்போ ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இப்போ வியாபாரி மாதிரி ஃபுல்லாக எல்லாம் ரெடியாக இருக்காங்க பாருங்கள். நீங்களே பார்த்துட்டு இப்போ வியாபாரி ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ பாருங்கள், அண்ணா தூக்கி கொடுப்பாங்க பாருங்கள். மீனில் ஃபுல்லாக எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். சாலையில் சாலை இந்த வருஷம் சாலை மழை பெஞ்சதுக்கு சரியான சாலை மீன் இறங்கிட்டான் பாருங்கள். பத்திலாப்பா வியாபாரி மாதிரி எவ்வளோ கூட்டம் கூட்டமாக நிற்கிறா பத்திலா. பாக்ஸ் கணக்கில் எடுத்து இப்போ உடனே ஐஸ் பண்ணி உடனே வெளியே அனுப்பிடுவாங்க பாருங்கள். மறு காலையில் தான் போட்டு ஃபுல்லாக கரையை வரும். இன்றைக்கி மீன் அதிகமாக இருந்தனால படகு ஃபுல்லாக கரையை வந்துருச்சு. போட்டு ஒரு போட்டு பாருங்கள். அதான் பார்த்துருக்க நண்பர்களே பாருங்கள். சாலை பற்றியில் மீனவர்கள் பற்றியில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள். வந்து ஒரு காலம் அதுலேயும் வச்சு ஒரு காலம் இதில் வச்சு மீனவர்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் தான் நண்பர்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், நீ பார்த்துருப்பீங்க. எல்லா மக்களும் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க பாருங்கள். எனக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நானும் ஒரு மீனவன் தான். பற்றியில் அண்ணன் மாதிரி எடுத்துக்கிருக்காங்க மீன் பார்த்துங்க. இப்போ எடுத்து இந்த மீனை ஃபுல்லாக இறக்கி கொடுத்துட்டு மறுவா வந்து மறுவா நைட்டு கடலுக்கு போகணும். போய் ஒரு பாடு வச்சோடனே மறுவா விடிஞ்சிரும். அதை வந்து கொண்டுக்கிட்டு மறு காலையில் வந்து பாம்பன் பாலத்துக்கு தெற்குவாடிக்கு வந்துடும் அந்த மீன் ஃபுல்லாக. மறு அங்கே வந்து காலையில் நிறைய வியாபாரி வருங்க. அந்த கேரளா, கோயம்புத்தூர் இந்த வியாபாரி ஃபுல்லாக வருவாங்க. அவங்கள்ட்டையும் மீனை கொடுப்பாங்க. இப்போ இங்கனக்குள்ளே உள்ள லோக்கலில் உள்ள வியாபாரிகள் ஃபுல்லாக அண்ணன் மாதிரி மீனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாருங்க, பாக்ஸ் பாக்ஸாக மீன் தாங்க ஏறிட்டாங்க. சூட வெளுப்பாடுலேயே ஏறிடுச்சுங்க பாருங்கள். மீனை ஃபுல்லாக எல்லாம் கொடுத்து முடிச்சோன்னே மடி மறு அடுத்த பாட்டுக்கு போகிறதுக்கு மடியில் தயார் பண்ணிக்கிருக்காங்க மீனவர்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பற்றியில மடி. இப்போ இந்த மடியில் போயிட்டாலே மீன் போல செத்தாங்க. உள்ளே போயிட்டா அவன் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவனுக்கு சோலி முடிஞ்சுச்சு அவனுக்கு உள்ளே போனான்னா. அந்த அளவுக்கு மடியை வந்து வலையிற வந்து எந்த பீத்தை இல்லாமல் நல்லா தெருவாக வச்சுக்கிறணும். ஏன்னா பீத்தை இருந்தால் அது வழியே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வந்தோடனே மீனவர்கள் வந்தோடனே மடியை பார்த்துருந்தா பாருங்க, ஒரு தாத்தா ஒரு ஐயாமார்கள்லாம் பாருங்கள் வலை கட்டிக்கிருக்காங்க பாருங்க. ஏன்னா பீத்தில் வந்து வலையில் பீத்தை கிடக்கூடாது. பீத்தை கிடந்தா நம்ம மடி வச்சுமே நம்மளுக்கு ஒரு பாய்தெல்லாம் நம்ம ஒரு புண்ணியம்லாம் போயிடும். அதனால வந்து மடியை நம்ம தயார் பண்ணுறத நம்மளோட மெயினான வேலையை பாருங்கள். வந்து ஒரு ஐயா கட்டிக்கிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா, இதாங்க மீனவரோட வாழ்க்கை.
பாருங்கள் எப்படி கட்டுறாங்க பற்றிலாம் மடியை மடியை கட்டி. இங்கிட்டு உள்ள மீனை வந்து நாரி போன மீன் சங்காயம், அது வந்து ஆயிலுக்கு போகிற மீன் அது சாலை. இந்த பாருங்க மீன் வியாபாரி மாதிரி உள்ள மீன் எடுத்துட்டாங்க போல். எடுத்து வந்து இப்போ வட்டியில் வச்சு வட்டியில் அந்த எடையை போட்டு நேராக வந்து மீனை வந்து நேராக அந்த எல்லை அந்த இதுக்கு கொண்டு போயிடுவாங்க. வண்டிக்கிட்ட கொண்டு போய் ஐஸ் ஸ்டோரேஜ் பண்ணி ஐஸ் பண்ணி அப்படி உடனே வண்டி கிளம்பிடுவாங்க. பாருங்க, பார்த்து நீங்களே சூடையை பார்ப்பீங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா சூடை. நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க சூடு அப்படியே பச்சை பச்சைன்னு அப்படியே ஓடுற மாதிரியே இருக்குது நண்பர்களே. பாருங்கள், நம்ம அதான் பார்த்துக்கிருக்கோம் பாருங்கள். நம்ம ஊர் ஹார்பர் நம்மளுக்கு மீன் இறக்குறதுக்கு நல்ல சௌரியமான நல்ல ஹார்பர் தான் கட்டி கொடுத்துருக்கு நம்ம கவர்மெண்ட்டு. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே ஹார்பர்னு பார்த்தீங்கன்னா நம்ம குந்துகால் உள்ள ஹார்பர் மட்டும்தான் பெரிய ஹார்பரு. மித்த எல்லா இடத்துலையும் ஹார்பர் போல் சின்னது தான். இங்கே தான் வந்து போட்டுக்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ சௌகரியமாக இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா மீனை ஃபுல்லாக வண்ண மாதிரி பாக்ஸில் கொட்டி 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 மாற்றி மாற்றி வைக்கிறாங்க பாக்ஸில். பாருங்கள் எவ்வளோ பாக்ஸில் பார்த்தீங்களா, பாக்ஸ் ஃபுல்லாக சூடை தாங்க. வேத்த மீன் இல்லைங்க மக்களே, வெறும் சூடை தான். அடிச்சு நிமிந்தம் ஒரு பாடு தான் வச்சாகலாம், சூடை ஏறி நின்றுச்சான். பாருங்கள் மீன் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா. மத்திய இந்த சில பேர் இங்கிட்டு வந்து அந்த அந்த காட்டான்னு சொல்லுவாங்க. காட்டால் வந்து அந்த அந்த டன்னேஜ் எடையை வைப்பாங்க. எத்தனை கிலோ இருக்க வெயிட்டு போட்டு வட்டிக்கு 2 கிலோ கழிப்பாங்க. கழிச்ச உடனே அந்த மீனை வந்து எடையை போட்டு ஒருத்தர் நோட்டில் கணக்கு பண்ணி அதை கணக்கு பண்ணி எழுதிக்கிறாங்க. இதோட இந்த மீனை ஃபுல்லாக உயரம் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. எடை போட எடை போட்டு மேலே ஏற்றுவாங்க. ஏற்ற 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 அந்த பாக்ஸில் இங்கிட்டு 4-5 பேர் இருக்கும், ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கும். அதை பண்ண எண்ணி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. நிறையா டூரிஸ்ட் மக்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்கள் மீனை பார்க்குறதுக்கு. போட்டு வந்தோடனே கரையை வந்தோடனே அவ்வளோ நிறையா பேர் மக்களை நம்ம ஹார்பருக்கு வருவாங்க. ஆனால் டூரிஸ்ட் வந்து இப்போ பார்க்கும்போது ஒரு புதுசாக தெரியுது. ஒரு அவங்களுக்கு அந்த மீனவர்கள் அந்த வேலை பார்க்குறது பார்க்குறது அவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியுது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம சேனலுக்கு எல்லோரும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல் முழுக்க பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக ஏன் தள்ளி விட்றாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், இது எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு ஒரு வீடியோவுக்கு எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. பாருங்கள் இதில் எப்படி மாற்றிருக்கா பற்றில மீனவர். மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவால சேனலுக்கு எல்லோரும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.